வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. காலையிலேருந்து நானே ஒத்தையாக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த இதுக்கு பெயிண்ட் அடிச்சிட்டேன். சாண்டல் கலர் கொடுத்து பின்னால் வந்து ஒரு ஃபேண்டா கலரை கொடுத்து ஒரு மாதிரி இந்த வேலையை முடிச்சிட்டேன். இது போக இருக்கிற ஜன்னலில் பூரா இந்த இருக்குது பாருங்கள். இது இந்த சுற்றி இந்த சாண்டல் கலர் அடிச்சிட்டேன். நடுவில் என்ன மெரூன் அடிக்கலை. அதே மாதிரி இந்த கதவுலையும் ஃபுல்லாக வந்து சாண்டல் அடிச்சிட்டேன். கம்ப்ளீட்டாக அடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து ஃபேண்டா கலர் அடிச்சிட்டேன். இந்த தெரியுதா அடித்தது? வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கிடையில் வந்து சைத்தா வந்து சைக்கிளில் வருதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரி இப்போ எனக்குன்னு ஒன்று வீட்டில் இருக்குது பாருங்கள். இந்த கட்டப்பை கூமாப்பட்டி கூத்தியா ஃபோன் அடிச்சிட்டா. ஃபோன் அடித்து எனக்கு டார்ச்சர் பண்ணி, உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா, உன் பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உன் குடும்பத்தோட சேர போறியா, அப்படி இப்படின்னு சொல்லி ஒரே டார்ச்சரு பஞ்சாயத்து. இப்போ நான் என்ன, இது போக மிரட்டல் வேறு. நான் வந்து அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், நீ வந்தா வா, இல்லைன்னா வா, நீ வரலைன்னா அப்போ நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லி மிரட்டல். அதாவது உபகாரம் பண்ணாட்டினாலும் உபத்திரியம் பண்ணாமல் இருக்கணும். நானே டயர்டாக போய் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் ஒத்தையில் ஒரு பெயிண்டர் போட்டால் அவருக்கு 1000 ரூபா கொடுக்கணுமேன்னு சொல்லி அந்த காசை மிச்சப்படுத்தி நானே பெயிண்ட் அடித்து இவ்வளோ வேலையை பார்த்துக்கிட்டு ஒத்தாள்னால முடியுமா? உங்கள்கிட்ட வீடியோ போடும்போது எத்தனை மணி இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பாருங்கள், 2 கதவுக்கு பெயிண்ட் அடித்து முடித்து ஜன்னலில் பூரா சேண்டல் கோட்டிங் கொடுத்து இந்த கதவுக்கும் அடித்து இவ்வளோ வேலை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒன்று என்னை வேலை பார்க்க விடணும், இல்லை கூட மாட வந்து ஹெல்ப் பண்ணணும். ஹெல்ப்பும் பண்ணலை, வேலையும் பார்க்க விடலை. இருங்க நான் வச்சுக்கிறேன், எனக்கு கையெல்லாம் வலிக்குது. இந்த நீங்கள் நம்பலைனாலும் இந்த பாருங்க, பெயிண்ட்டு ப்ரெஷ்ஷு எல்லாத்தையுமே பாருங்கள். ஃபேண்டா கலரு இந்த எல்லாத்தையும் எடுத்து இந்த சேண்டலு இப்போ தான் ப்ரெஷ்ஷை வந்து கழுவி வச்சுருக்கேன். இந்த கழுவி இந்த பக்கம் இந்த போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இதில் மாத்திரை வேறு ஒன்று ஒன்று இந்த வருங்க பிச்சு போட்டிருக்கேன்னா, இதில் ஒரு மாத்திரை, இதில் ஒரு மாத்திரை, இதில் ஒரு மாத்திரை எல்லாம் போட்டு டானிக்கு எல்லாம் குடிச்சிட்டு இப்போ தான் எனக்கு முடியலை, ரொம்ப டயர்டாக இருக்குது. ஒரு மனுஷனுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இரக்கம் பார்க்கணும். இரக்கம் பார்க்கறதுனால அவன் வேலை பார்க்குறானா அவனை அவன் வழியில் வந்து பார்க்க விடணும். ரெண்டும் பண்ணாமல் என்னை கெடுத்து வாழவும் விடாமல் போகவும் விடாமல் எதுக்கு இந்த வாழ்க்கை? நான் எப்படியாவது இந்த விசேஷத்தை நல்லபடியாக நடத்தி முடிச்சிடணுங்கிறதுக்காக தானே இவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். ஒன்று ஹெல்ப் பண்ணணும், இல்லை இதுக்கு தான் இவளுக்கு நான் வந்து சம்பாரித்து கொடுத்தேனா? என்னைய போட்டு மன உளைச்சல் எவ்வளோக்கு ஆளாக்குறா தெரியுமா? இப்போ கிட்டத்தட்ட ஒரு நம்பரை பிளாக்கில் போட்டேன். கிட்டத்தட்ட அதில் 15 ஃபோனு அடிச்சுக்கிட்டே இருந்தால் கட் பண்ணிட்டேன். வாட்ஸ்அப்பில் வந்தா அதையும் பிளாக்கில் போட்டேன். இன்னொரு நம்பர் வச்சுருக்கா, சிங்கம் 7ன்னு, அந்த நம்பரில் வந்தா என்னன்னு எடுத்து பேசுனா பேச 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 என்னை டென்ஷன் ஆக்கி என்னை கடுப்பேற்றுற மாதிரியே பேசுகிறா. என்னால் ஒரு நிமிஷம் கூட நிம்மதியாகவே வாழ முடியல. சரி கூட தான் ஹெல்ப் பண்ணலை, சரி அவனாக போய் அவன் வேலையை பார்க்குறானே அப்படின்னு சொல்லி பேசாமல் இருப்போம் அமைதியாக. ஒரு கடையில் கூட ஒரு சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கட்டும், நம்ம அவர் போய் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கிறட்டும், ஒன்றும் செஞ்சு வைக்கணும் இல்லையா, என்னையவாது நான் போய் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றதுக்காக என்னை விடணும். எதுவுமே இல்லை. நானும் அப்படியே களைச்சி போய் கொஞ்சம் பச்சை தண்ணி கூட குடிக்கலை. இந்த வருங்க தண்ணி பாட்டில் அப்படியே கிடக்கு. இந்த இதில் டானிக்கை மாத்திரம் குடிச்சிட்டு உட்காந்து நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சமாக அது இறக்க வேணாமா? ஒரு மனுஷனா பாவம் பார்க்கணும், இப்படி வந்து போட்டு கொடுமைப்படுத்தக்கூடாது. நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், விசேஷம் நாளைக்கு தான் அவங்க வரப்போகிறாங்க. இன்றைக்கே போன போட்டு உன் பொண்டாட்டிக்கு வந்து ரூமை ரெடி பண்ணுறியா? உங்கள் அம்மா வீடை வந்து வெள்ளை அடித்து நீ பெயிண்ட் அடித்து வைப்ப, அவள் யாரையாவது கூப்பிட்டு வந்து இங்கே படுக்கிறதுக்கா? இப்படிலாம் கேட்டால் ஒரு மனுஷனுக்கு எப்படிங்க மனசு இருக்கும்? ஏதோ நான் வந்து போன ஜென்மத்தில் ஏதோ பாவம் பண்ணிட்டேன் போல். என் வாழ்க்கை என்னை நினச்சாலே எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எது எது கேட்கக்கூடாதோ அம்புட்டு வார்த்தை கேட்குறா. எங்கள் அம்மாவை ஏகப்பட்ட வார்த்தை கேட்டுட்டா. இனி கேட்குறதுக்கு இந்த காதில் வந்து இதே கிடையாது. நான் காதை ஆண்டவன் என்னை செவிடா கூட படைச்சிருக்கலாம். அவ்வளோ கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் என் காதில் ரத்தம் வந்திருக்கணும். அம்புட்டு கேள்வி. இது போக இப்போ இந்த வீடை வந்து நான் பாத்தியா ஓதுறதுக்கு எங்கள் அம்மாவுக்காக நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு பாத்தியா ஓதணுமேன்னு சொல்லி. அதில் போய் அவள் யாரையாவது சுமி யாரையாவது கூப்பிட்டு வந்து இங்கே படுக்க போட்டு பண்ணுறதுக்கு தான் நீ ரெடி பண்ணுறியா வீட்டை? இப்படி கேட்டால் அந்த அம்மாவோட பாவம்லாம் உன்னை சும்மா விடுமா? ஒரு வயசானவங்களுக்காக ஒரு பாத்தியா ஓதுறதுக்கு ரெடி பண்ணுற வீடை ஒரு நேர்த்திக்கடனுக்கு ஒரு சாப்பாடு செஞ்சு போட்டு ஒரு நல்லது அந்த அம்மா பேரை சொல்லி ஒரு ஒரு நினைவாக ஒரு சாப்பாடு செஞ்சு ஓதுறதுக்காக அஜரத்தை கூப்பிட்டு வர போகிற வீடை போய் உன் பொண்டாட்டியை வந்து படுக்க வைக்கிறதுக்கு 4 பேர் கூட கூட்டி கொடுக்கறதுக்கு நீ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா வீட்டை அப்படின்னு சொல்லி கேட்டால் எனக்கு எப்படி இருக்கும் மனசு? மனசு ரொம்ப அந்து போய் நொந்து போய் எப்படியாவது இந்த விசேஷத்தை முடிச்சிருவோம், இந்த அம்மாவுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிருவோம், அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருப்போம்னு சொல்லி நான் இருக்கேன். இதுக்கு எனக்கு என்ன தான் தீர்வு எடுக்கிறதுன்னே எனக்கு தெரியலை. கேட்டால் ஆனா ஊனா இப்போ நீ வீட்டுக்கு வரலன்னா நான் ஏதாவது ஒன்று பண்ண போகிறேன், இப்போ நான் லைவை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னு பாருன்னு சொல்லி என்னையவே மிரட்டுறான். நான் ஒருத்தன் என்ன தான் பண்ணுவேன்? நான் எப்பட்றா ஏண்டா பிறந்தோம், ஏண்டா வாழ்ந்தோம், சே ஏண்டா இந்த மாதிரி ஆளுகள்கிட்ட போய் சிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ என் மனசு அப்படியே ரொம்ப படாத பாடுபடுது. இந்த உயிரை வச்சுருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாமான்னு கூட தோணுது. அவ்வளோ தூரம் எனக்கு டார்ச்சர். ஒரு அளவு தான் ஒரு மனுஷனை கஷ்டப்படுத்தணும். இப்படியா நான் பாட்டுக்கு சிவனேன்னு தானே இருக்கேன், யார் வம்புக்கும் யார் தும்புக்கும் போகிறேன்னா எனக்குன்னு சொல்லி யாருமே ஆறுதலுக்கும் ஆள் கிடையாது. ஒத்தையில் நானாக பேசி நானாக அழுது நானாக கதறிக்கிட்டு இந்த இவ பேசின பேச்சுக்கு எங்கள் அம்மா போட்டா முன்னால் உட்காந்து இப்போ தான் அழுதேன். என்னால் காலிலேருந்து இன்னும் சாப்பிடக்கூட இல்லை.
வெறும் வயிறு, அதோட மாத்திரையும் போட்டுட்டு கிரு கிரு கிருன்னு வருது. ஒத்தையில் இந்த ஃபேனை கூட நான் போடலை, போடாமல் உட்காந்து இவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு மனுஷனை இவ்வளோலாம் டார்ச்சர் பண்ணக்கூடாது. நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்? உன் கூட தான் இருக்கேன், உனக்கு தான் எல்லாம் செய்கிறேன், உன்னைய தான் வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னமும் வந்துக்கிட்டு ஒரு சைக்கோ மாதிரி, ஒரு பைத்தியக்காரி மாதிரி தேவையில்லாமல் என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணி மென்டல் டார்ச்சர் கொடுத்து என்னை இவ்வளோ தூரம் பாடாப்படுத்துன்னு அவசியம் இல்லை. நானாக வீட்டில் உட்காந்து கத்துறேன். இதில் இன்னொரு பிளாக்மெயில் வேறு இப்போ பண்ணுறேன். நான் ஹவுஸ் ஓனர்கிட்ட வந்து உன்னைய பேசி நான் எப்படி இந்த வீட்டை காலி பண்ண வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி இப்போ எனக்கு சவால் விடுறான். இதெல்லாம் தேவையா? நான் நிம்மதியாக இருக்கிறதே எங்கள் அம்மா வீட்டில் தான். ஒரு லைவை போட, ஒரு ஏதோ காலைல வந்தால் 8 நிமிஷம் வீடியோ போட, ஏதோ எங்கள் அம்மா இருந்த இடம் வாழ்ந்த இடம்னு சொல்லி அதை நான் பார்த்துக்கிட்டு பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். இங்கேயும் வந்துக்கிட்டு ஆட்டையை கலைச்சி விடுவேன். உன்னைய நான் இங்கே வாழ விட மாட்டேன், இங்கே இருக்க விட மாட்டேன், வீட்டு ஓனர்கிட்ட போய் உன்னைய தேவையில்லாமல் தெருவில் உன்னைய நாரடிக்க போகிறேன், உன்னை அசிங்கப்படுத்த போகிறேன்னு சொன்னால் நான் எங்கே போவேன்? தாராளமாக வா, அசிங்கப்படுத்து. இந்த வீடு இல்லைன்னா நீ இங்கே நான் இருக்க போய் 6 மணி லைவ் போட்டாலோ இல்லை ஏதோ ஒரு வீடியோ போட்டாலோ இங்கே வந்து நீ என்னை வந்து கூட்டு போயிடுற. நீ இதை விட்டு காலி பண்ண வச்சேன்னா நான் எங்கிட்டாவது போகிறேன், கண் காணாத இடத்துக்கு போய் எங்கேயோ போய் இருந்துக்கிறேன். செல்லும் வேணாம், ஒன்றும் வேணாம், சேனலும் வேணாம், ஒன்றும் வேணாம். நான் இருக்க போய் தானே நீயும் வீடியோ போட மாட்டேங்கிற, சம்பாதிக்க மாட்டேங்கிற. நானாவது வீடியோ போட்டு இது கஷ்டத்தை கூட வீடியோவாக போட்டு காசாக்கணும்னு நினைக்கிறேன். நான் பிச்சை எடுக்காத குறையாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எல்லாம் சம்பாரித்து யாருக்கு கொடுக்குறேன்? என் குடும்பத்துக்கு கொடுக்குறேன்னா, இல்லை என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கொடுக்குறேன்னா, இல்லை யாருக்கு கொடுக்குறேன்? எல்லாமே உனக்கு தான் கொண்டு வந்து கொடுக்குறேன். வேலை பார்க்குறது இது என்ன வருஷத்தில் ஒரு நாள் ஒரு பாத்தியா? அதை நான் கடந்து போகிறதுக்குள்ளே எம்புட்டு பாடுபட வேண்டியதாக இருக்குது. இவ்வளவு துன்பம் துயரத்தில் வாழணுமாங்கிறதே எனக்கு ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கு நான் என்னால் பேச முடியலை. சரி ரைட்டு ஓகே, நான் போய் இந்த வேலையை இப்படியே நிப்பாட்டுறேன். நிப்பாட்டிட்டு அங்கே போய் என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு, ஏன்னா என் நிலமை அப்படி, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிருவாளோ வச்சுக்கிருவாளோ, அப்புறம் அந்த பழி நம்ம மேலே விழுகும், நம்ம தான் ஜெயிலும் கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன்னு அலையணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் எதையுமே வந்து வர்றதுக்கு முன்னாலேயே போய் அவள் காலில் விழுகிறேன். இப்போயுமே இந்த கிளம்பிட்டேன். இந்த இதை கட் பண்ணிவிட்டு அப்படியே நேராக போக போகிறேன். என்ன ஏதுங்கிறத கேட்டுட்டு அங்கே பஞ்சாயத்து இன்னி ஓடும். சாயங்காலம் வரைக்கும் என்னை தூங்க விட மாட்டா. உட்கார வச்சு என்னை போட்டு இப்போ கொலையாக கொள்ளுவா. இப்போ பார்த்துக்கிட்டே இருங்க, அதான் நடக்க போகுது. நான் கிளம்புறேன் மக்களே, போயிட்டு வரேன். என் நிலமை யாருக்கும் வரக்கூடாது. எவனும் தயவு செய்துடா கூத்தியா கித்தியா வப்பாட்டி இப்பாட்டின்னு சொல்லி எவகிட்டையும் பின்னாலையும் போயிடாதீங்க. எவ அழகுலையும் மயங்கிடாதீங்க. எவகிட்டையும் போய் காசை கொட்டிடாதீங்க. என் நிலைமையெல்லாம் உங்களுக்கு ஒரு பாடமாக அமையட்டும், அவ்வளோதான்.